அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் மனம் பக்தி என்ற தலைப்பில் பார்த்தோம். அடுத்தது மனம் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் 2 பதிவுகள் பார்த்தோம். இன்றைக்கி மனம் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் மூன்றாவது பதிவை பார்ப்போம். கடுமையான புரட்சிக்காரன் மாறத் தொடங்கினால் அவனை விட மிதவாதியை உலகில் காண முடியாது. மிதவாதி என்பது அமைதியான முறையிலே, இப்போ காந்தியடிகள் போராட்டம் நடத்தினார்களே அதுபோல் அமைதியான முறையில் இருப்பது. கடுமையான நாத்திகன் மாறத் தொடங்கினால் அவனை விட ஆத்திகனை காண முடியாது. ஆத்திகனா பக்திமான் அர்த்தம். நாஸ்திகன் என்றால் கடவுள் இல்லை என்று சொல்லி வாதிடக்கூடிய மூட நம்பிக்கைகளை நம்பாதவர்கள் என்று சொல்லப்படும். இதில் ஆத்திகள் அப்படின்னு சொன்னால் கடவுளை நம்பக்கூடியவர்கள் என்று பொருள். குடி என்பதற்கு எவ்வளவு கெட்ட பெயரை வேண்டுமானாலும் உண்டாக்குங்கள், அது சில நல்ல காரியங்களும் செய்கிறது. அதுதான் சில விஷயங்களை மறக்கடிப்பது. அந்தராத்மா சந்தேகத்துக்கு இடமில்லாதது. எந்த ஒரு மனிதனும் தன் ஆத்மாவை சந்தேகிப்பதில்லை. எதிரியை சந்தேகித்தான் எவனுக்குமே தெரிகிறதே தவிர தன்னையே சந்தேகித்து சோதித்து கொள்ளும் மனோபாவம் இல்லை. ஆதிக்கக்காரர்கள் காரியங்களுக்குள்ளே தான் நுழைகிறார்கள், காரணங்களுக்குள்ளே யார் போகிறார்கள்? தன்னால் கற்பழிக்கப்பட்டு கைவிடப்பட்ட ஒருத்தியும் கற்புக்கரசியாகவே வாழ வேண்டும் என்று தான் ஆடவன் விரும்புகிறான். ஆவியால் சூழப்பட்ட மனிதனைப் போல மதுவால் ஆக்கிரமிப்பட்ட மனிதன் சுயேட்சையாக சிந்தனை போக்கை இழந்து விடுகிறான். சொல்லப்போனால் சுயேட்சையான சிந்தனையை இழக்க வேண்டும் என்பதற்காகவே பலர் குடிக்கிறார்கள். நன்மைக்கும் தீமைக்கும் மனம்தானே காரணம். மனம் எப்படி நினைக்கிறதோ உடம்பு அப்படி வளைகிறது. மனிதனின் மனோவேகமும் பரப்பும் அதிகரிக்க அதிகரிக்க வாகனங்களின் வேகம் கூட அவனுக்கு குறைவாக தோன்றுகிறது. பாய்மரக் கப்பலில் சிங்கப்பூர் செல்ல 18 நாட்கள் பயணம் செய்தான். அது அந்த கால மனிதன், அவனுக்கு அது குறைவாகவே தோன்றிற்று. இப்போது 3 மணி நேரம் அதிகமாக தோன்றுகின்றது. ஒரு சுவையில் மனம் ஊறிவிட்டால் எங்கிருந்து வேண்டுமானாலும் குதிக்கச் சொல்கிறது மனது. அது ஏதேனும் ஒரு தப்பான கணக்குகள் சிக்கிக்கொள்வது போல் உடம்பு தன் புனித தன்மையை பரிபூர்ணமாக இழந்து விடுகின்றது. மனம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம்.
எல்லா மனிதர்களுக்கு விலங்குகளிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவது அந்த ஆறாவது அறிவு, பகுத்து உணரக்கூடிய அறிவு. நன்மை எது தீமை எது என்று ஆராய்ந்து உணரக்கூடிய அந்த பகுத்தறிவை பயன்படுத்தித்தான் நம் வாழ்க்கையிலே உயர்வடைவதற்கு ஒரு வழிகாட்டியாக இது அமைகின்றது. மனிதனுடைய எல்லா நன்மை தீமைகளுக்கும் மனிதனுடைய மனம்தான் காரணம். ஆகவே அந்த மனதை அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் பார்த்துட்ருக்கோம். அதில் மனம் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் தான் மனம் மிகவும் உறுதியானது. அந்த மனம் இல்லை என்றால் யாருக்கும் தொல்லை இல்லை. நண்டு பக்கவாட்டில் நடக்கும், மீன் மிதந்தபடியே தான் தூங்கும், குதிரை நின்றபடியே தான் ஓய்வெடுத்து கொள்ளும். வஞ்சகம் நெஞ்சில் வஞ்சம் மட்டுமே குடியிருக்கும். வஞ்சகர் நெஞ்சில் வஞ்சம் மட்டுமே குடியிருக்கும். வஞ்சகம் என்ற நஞ்சு நெஞ்சிலே நுழைந்து விட்டால் அவர்கள் பாம்பை கூட கடித்தே கொன்று விடுவார்கள். தாங்க முடியாத துன்பங்களை கூட ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தாங்குவதற்கு மனது பழகி கொண்டு விடுகிறது. கனவுகள் மறக்கக்கூடியவை, ஆனால் நினைவுகள் அப்படியல்ல. அவை மறக்க விரும்பும் நேரத்தில் தலைவிரித்து ஆடத் தொடங்கும். சூழ்நிலைகள் சுகமாக அமைந்துவிட்டால் அந்த நினைவுகளையும் மறந்துவிட முடியும். மனோபாவத்தில் தோன்றுகின்ற விகாரம்தான் விரசமே தவிர ஒரு பெண்ணை பல கோணங்களில் ரசிப்பது விரசமானது அல்ல. அது விரசமாகுமானால் கம்பன் சீதையை வர்ணித்தை ராமனே கண்டிக்க வேண்டியிருக்குமே.
சுகமான ரகசியங்களுக்கு இருக்கும் மட்டுமே, சுகமான ரகசியங்களாக இருக்கும் மட்டுமே தான் சுகம் நீடிக்கும். மூடப்பட்ட கைகளுக்குள் முத்துக்கள் இருப்பதாகவே உலகம் நினைக்கிறது. உடைந்து போன சிப்பிகளும் இருக்கக்கூடும். கையை விரித்துவிட்டால் இது முத்தா சிப்பியா என்பது தெரிந்துவிடுமே என்று கவியரசு கண்ணதாசன் மனம் என்ற தலைப்பிலிருந்து இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்தோம். இதற்குரிய படங்களும் இதோடு இணைத்து உங்களுக்கு வழங்கப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.